ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறீங்க. இதுதான் பலாப்பழம் சாப்பிட்றோம் இல்லையா, பலாப்பழத்தோட கொட்டை. பலாப்பழ கொட்டையை வச்சு மொறு மொறுன்னு ஒரு போண்டா பார்த்துடலாம். தேவையான பொருள் பலாக்கொட்டை வேக வச்சு உரித்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி கோஸு சிறுவ சீவி வச்சுருக்கோம். நம்ம பொடியாக நறுக்கி வச்சுக்கணும் கோஸை. கடலைப்பருப்பு ஒரு கப்பு, நீங்கள் நிறைய எவ்வளோ பேருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு நாலு பேருக்கு தேவையானது ஒரு கப்பு ஊற வச்சுருக்கேன். அதை நம்ம ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். தேவையான பொருள் வந்து கடலைப்பருப்பு ஒரு கப்பு ஊற வச்சுது அரைக்க போகிறோம். பலாக்கொட்டை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் வேக வச்சு. ஒரு வெங்காயம் கட் பண்ணது, பூண்டு நல்லா தோலோடு தட்டி வச்சுருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு. இது வந்து சோம்பு சேர்க்கறதுக்கு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது, கருவேப்பிலை கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன், கோஸு. இவ்வளோ தான் தேவையான பொருள் எண்ணெய் பொரிச்செடுக்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கடலை பருப்பை உப்பு போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். அரைச்ச கடலை பருப்பை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. உப்பு சேர்த்து நம்ம அரைச்சிட்டோம். இதுலேயே இப்போது நம்ம கட் பண்ணி வச்ச இந்த பலாக்கொட்டையை இதில் சேர்த்துக்கிறோம். ஒரு கப் அளவு பலாக்கொட்டையை நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி தட்டி வச்ச பூண்டு இந்த பவுலில் சேர்த்துருங்க. கட் பண்ணி வச்ச பொடியாக நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் காரத்துக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. இப்போது நல்லா டேஸ்ட்டு நல்லா மொறு மொறுன்னு வரணும் இல்லையா, கோஸை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு கப்பு கடலை பருப்புனா ஒரு அரை கப்பு கோஸ் போட்டுக்கோங்க. நிறைய கோஸ் போட்டுறாதீங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பலாக்கொட்டை போண்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. உப்பு மட்டும் கரெக்டாக பக்குவமாக பார்த்து போட்டுக்கோங்க. ஒன்றை போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணுறதுங்காட்டியும் ஒரு பேன் வச்சு இதை பொரிச்செடுக்க எண்ணெய் காசிக்கோங்க. நல்லா ஒன்றை போல் பிசைஞ்சிக்கலாம். சோம்பு சொன்னேன் இல்லையா, அதையும் இதோடு சேர்த்துருங்க. பூண்டு சோம்பு நல்லா ஜீரண சக்தி ஆகும், அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். பெருங்காயம் வேணுன்றவங்க கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஆனால் பெருங்காயம் வந்து நிறைய வேணால் சும்மா ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க. இவ்வளோ தான் தேவையான பொருள். இப்போது எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாமா?
எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மசாலா பிசைஞ்சோம் இல்லையா, அதை உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போது எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறிடுத்து. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா உள்ளெல்லாம் வேகணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு வேக வைங்க. நல்லா சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக வேகட்டும். எண்ணெய் ரொம்ப சூடேறிடுறதுனால ஆவி வருது. ஓகே, இப்போ திருப்பி விடலாம் கொஞ்சம் நேரம் பொறுத்து. நல்லா செவந்ததும் திருப்பி விட்டுக்கோங்க. இந்த பலாக்கொட்டை போண்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பலாக்கொட்டையை மட்டும் கொஞ்சம் வேக வச்சுட்டு தோல் வந்து ஆறின பிறகு நீங்கள் உரித்து எடுத்துக்கலாம். கட் பண்ணிங்கனாலும் தோல் தனியாக வந்துடும். அது ஒன்று தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பட் மற்றபடி டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். கோஸும் கொஞ்சம் சேர்த்துருக்கோம் இல்லையா, யாருமே மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பலாக்கொட்டை போண்டா. எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஸ்நாக்ஸ் இது. நீங்களும் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என்னோடய சேனலுக்கு. என்னோடய வீடியோலாம் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் வரேன்னா லைக் கண்டிப்பாக போடுங்க. ஹெல்த்தியான டிஷ் தான் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். நல்லா ரெண்டு மூணு தடவை திருப்பி விடுங்க. திருப்பி விட்டுட்டு இந்த மாதிரி செவந்ததும் எடுத்துருங்க. இந்த பலாக்கொட்டை போண்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும், மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். திருப்பும் போது மட்டும் கொஞ்சம் உடையாமல் திருப்பி விடுங்க. அருமையாக டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு தடவை சாப்பிட்டிங்கன்னா மறக்கவே மாட்டீங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது போண்டா ரெடி ஆகிடுது. மீதமுள்ள மாவையும் நான் ரெண்டாவது பொரிச்சு எடுக்கணும் இல்லையா. ஒரு சிம்பிளான கடலை சட்னியோட, ஐ மீன் தேங்காய் சட்னி, தேங்காய் உடச்ச கடலை வச்ச சட்னியோட இந்த சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த பலாக்கொட்டை போண்டா டேஸ்ட்டும் ஹைலைட்டாக இருக்கும். மீண்டும் மீண்டும் சொன்னதே சொல்கிறேன்னாதீங்க, நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் தான் சொல்கிறேன். பலாக்கொட்டை பவுலில் அதை வச்சுருக்கேன் பாருங்கள். Okay, thank you for வாட்சிங் my video. Bye bye friends.